எங்க பார்த்தாலும் ஆர்ஐபி ரோபோ சங்கர் கேட்கும் போதே ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல. நம்ம எல்லாரையும் சிரிக்க வச்சு பொழுதுபோக்குன நபர் இன்னைக்கு நம்ம கூட இல்லைன்றதை நினைச்சாலே கண்ணில் கண்ணீர் தான் வருது. தங்கம் டிவிக்காக நான் தீபா சசிகுமார். நகைச்சுவை நடிகரான இவர் ஆரம்ப காலத்துல இவரோட பயணத்தை எங்கிருந்து தொடங்கினார்னு பார்ப்போமா? டிசம்பர் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல பிறந்திருக்காரு. மதுரை மாவட்டம் ஏரியூரை சேர்ந்தவர் தான் ரோபோ சங்கர். மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்துல பொருளாதாரத்துல எம்ஏ பட்டம் பெற்றிருக்காரு. பாடி பில்டிங் மேல தீரா காதல் கொண்டதுனால தன்னுடைய ஹார்ட் ஒர்க் மூலியமா அஞ்சு முறை மிஸ்டர் மதுரை பட்டம் வென்றிருக்காரு. அது மட்டும் இல்லாம சின்ன வயசுல இருந்தே கமல்ஹாசன் மேல தீவிர பற்றும் அன்பும் கொண்டவரா இருந்திருக்காரு. அதனாலயோ என்னமோ தெரியல, திரை உலகத்திலையும் திரைப்படங்கள்ல மீதும் அவருக்கு பயங்கர ஆர்வம் வந்திருக்கு. எப்படியாவது திரையுலகில் கால் பதிச்சிடணுன்ற அவருடைய விடாமுயற்சி தான் இன்னைக்கு அவரு ரோபோ சங்கரா நம்ம முன்னாடி இருக்கிறதுக்கான காரணமா இருக்கு. ஆரம்ப காலத்துல அபிநயா நடனக்குழு பயிற்சி மையத்துல நடனக்குழு கலைஞரா இவருடைய பயணத்தை தொடங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் உள்ளூர் திருவிழாக்கள்ல எம்ஜிஆர் மாதிரியும் சிவாஜி மாதிரியும் இந்த மாதிரி பெரிய பெரிய நடிகர்கள் மாதிரியும் மிமிக்ரி செஞ்சு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம உடம்பு ஃபுல்லா சில்வர் பெயிண்ட் பூசிக்கொண்டு ரோபோட்டிக் நடனம் ஆடியும் அசத்தி வந்திருக்காரு. அங்க இருந்துதான் அவருக்கு ரோபோ சங்கர்னு பேர் வந்திருக்கு. அது வரைக்கும் அவருடைய பெயர் வெறும் சங்கரா தான் இருந்திருக்கு. ரோபோட்டிக் வேடம் அணிந்து அசத்தி வந்ததுனால ரோபோ சங்கர்னு பேர் வந்திருக்கு. அதுதான் அவருடைய அடையாளத்துக்கும் காரணமா இருக்கு. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு பிரியங்கா என்ற பெண்ணை திருமணம் செஞ்சிருக்காரு. திருமணம் செஞ்சதுக்கு அப்புறம் ஜிம் மாஸ்டரா பணியாற்றி வந்திருக்காரு. தனது மனைவி பிரியங்கா உதவியோட vijay டிவில கலக்கப்போவது யாருன்ற ஷோல கால் பதிச்சிருக்காரு. அங்க அவருடைய திறமைகளை வெளிக்காட்டியிருக்காரு. அங்க அவருக்கு ஜூனியரா பணியாற்றியவர் தான் நடிகர் சிவகார்த்திகேயன். கலக்கப்போவது ஸ்டேஜை கரெக்டா யூஸ் பண்ணிக்கிட்டு அங்கிருந்து அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கும் போயிருக்காரு. அது மட்டும் இல்லாம கலக்கப்போவது ஷோல ஃபர்ஸ்ட் பார்ட்டிசிபேட் பண்ண ஃபர்ஸ்ட் கலைஞர் இவர் தான் சொல்றாங்க. அந்த சிறப்பு இவரை மட்டுமே சாரும்னு சொல்றாங்க. அரசியல் தலைவர்கள், நடிகர்கள் இந்த மாதிரி அவர் பல குரல் பேசினாலும் கேப்டன் விஜயகாந்த் மாதிரி பேசுறதுல அவர் அடிச்சுக்க ஆளே இல்லையா. ரெண்டாயிரத்தி அஞ்சுல கற்க கசடறன்ற படம் மூலியமா சிறிய வில்லன் வேஷத்துல சினிமால அறிமுகமாயிருக்காரு. அதன் பிறகு மாரி, இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா இது போன்ற படங்கள்லாம் இவருக்கு ஒரு தனி அடையாளத்தையே கொடுத்திருக்கு சினிமால. இந்த நிலையில தான் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி மஞ்சக்காமால நோயால பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தாரு. உடல் நலம் கொஞ்சம் தேறி வந்த நிலையில மீண்டும் படங்கள்ல நடிச்சிட்டு இருந்தாரு. மது பழக்கம் தான் அவருடைய இந்த நிலைமைக்கு காரணம்னு அவரே பல மேடைகள்லயும் சொல்லியிருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மஞ்சக்காமால நோயால பாதிக்கப்பட்டிருந்தாரு. அதனால படங்கள்ல எல்லாத்துல இருந்தும் விலகி இருந்தாரு. எந்த ஒரு ஷோவும் நடிக்கல. அதுக்கப்புறமா உடல் நலம் தேறி வந்த நிலையில நிறைய மீடியாஸ்க்கு நிறைய மீடியாஸ்க்கு இன்டர்வியூ கொடுத்தாரு. அதுல சொல்லி அதுல ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, தன்னுடைய இந்த உடல்நல பாதிப்புக்கு முக்கிய காரணமானது மது பழக்கம் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. திருப்பி படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நேற்று ஷூட்டிங் ஸ்பாட்டா நீர்ச்சத்து குறைபாட்டால மயக்கப்பட்ட ஷூட்டிங் ஸ்பாட்லயே மயங்கி விழுந்திருக்காரு. மயங்கி விழுந்த அவரை பெருங்குடியில இருக்கிற ஒரு தனியார் மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட ரோபோ சங்கருக்கு வென்டிலேட்டர் உதவியோட சிகிச்சை அளிக்கப்பட்டிருந்தது. கல்லீரல் முழுமையா செயலிழந்ததுனால சிகிச்சை பலனின்றி நேற்று இரவு, அதாவது வியாழக்கிழமை இரவு அவர் உயிரிழந்திருக்காரு. மருத்துவமனையிலிருந்து அவருடைய உடலை பெற்று அவருடைய சொந்த வீட்டுல பொதுமக்களோட அஞ்சலிக்காக அவருடைய உடல் வைக்கப்பட்டிருக்கு. அரசியல் கட்சி தலைவர்களும் பிரபல நடிகர்களும் சின்னத்திரை நண்பர்களும் அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அந்த வகையில துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin அவர்கள் நேர்ல சென்று அஞ்சலி செலுத்தினார். அவர்களை தொடர்ந்து நடிகர் சிவகார்த்திகேயன், சத்யராஜ் இது போன்ற பிரபல நடிகர்கள் எல்லாம் அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அந்த வகையில விஜய் பிரபாகரனும் அவருடைய சகோதரரும் நேர்ல சென்று அவருடைய மனைவி மற்றும் மகளுக்கு ஆறுதல் கூறி வந்துட்டு இருக்காங்க. ரோபோ சங்கர் இறக்கும்போது அவருடைய வயது வெறும் நாற்பத்தி ஆறு தான். அப்படி பார்க்கும்போது அவருடைய இழப்பு அவருடைய குடும்பத்துக்கும் அவருடைய மனைவி, மகள் மற்றும் அவர்களுடைய உறவினர் மற்றும் நண்பர்கள் எல்லாருக்குமே பெரும் இழப்பாக தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம திரையுலகினருக்கும் இது பெரும் இழப்பாக தான் பார்க்கப்படுது. இவருடைய இழப்பு உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ல பதிவிடுங்க.